கிரிவலப்பாதையில் இருக்கிற சாது சிவனடியார்களுக்கு இந்த படத்துல இருக்கிற சாமி யார் தெரியுமா? யாருக்கா தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க. தெரியுமா தெரியாதா? சில பேருக்கு தெரியும். இவர் வந்து கிட்டத்தட்ட 28 வருஷமா கிரிவலப்பாதையில, 28 வருஷமா நம்ம கிரிவலப்பாதையில இருந்த சண்முகம் சாமிகள். இவர் வந்து நமச்சிவாயம் சாமின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னா, தர்மம் எடுப்பார்ல, தர்மம் வாங்குற காசை என்ன பண்ணுவாரு, எதனா ஒரு ஹோட்டல்லையோ எங்கேயோ ஒரு இடத்துலயோ கொடுத்து தர்மம் வாங்குற காசை, ஒரு ஐஸ்காரங்க போனா கூட சரி, அந்த ஐஸ்காரங்க கிட்ட இந்தாப்பா என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது, எல்லா சாமியார்களுக்கும் ஐஸ் கொடுத்துரு. எதனா ஒரு ஹோட்டல்ல இன்னைக்கு என்னுடைய ஸ்பான்சர் என் சார்பில் இந்தா இன்னைக்கு ஒரு 3000 ரூபாய் சேர்ந்துக்குது, இந்த ஹோட்டல்ல இந்த காசு வச்சுக்கோ, இந்த 3000 ரூபாய்க்கு சாமிகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுரு, இன்னைக்கு அண்ணா எடுத்து தர்மம் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு. ஒரு பீடி சிகரெட் பழக்கம் கிடையாது, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஓம் நமச்சிவாய மட்டும்.